பிரிட்டன் பிரதமரே சொன்னாலும் சரி, ஹமாஸை தீவிரவாத இயக்கம் என அழைக்க மாட்டோம், பிபிசி திட்டவட்ட அறிவிப்பு. பிரிட்டன் அரசின் நிதியில் இயங்கும் பிபிசி நிறுவனம் பொதுவாக பிரிட்டன் மற்றும் அமெரிக்காவின் நலன்களை சார்ந்தே இயங்குகிறது. இருப்பினும் உலகளவில் அனைத்து தரப்பு வாசகர்களை கவர சில நடுநிலையான முடிவுகளையும் எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஹமாஸ் அமைப்பை ஆயுத குழு, போராளி குழு உள்ளிட்ட வார்த்தைகளை கொண்டு பிபிசி அழைத்து வருகிறது. சர்வதேச ஆங்கில தொலைக்காட்சியான அல் ஜசீராவும் அவ்வாறே அழைத்து வருகிறது. இந்த நிலையில் பிரிட்டன் பிரதமரை சந்தித்த இஸ்ரேல் அதிபர் ஹமாஸை ஏன் பிபிசி தீவிரவாத இயக்கம் என குறிப்பிடுவதில்லை என கேள்வி எழுப்பினார். தீவிரவாத இயக்கம் என்று குறிப்பிடுமாறு வலியுறுத்தினார். இதனை ஏற்றுக்கொண்ட பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் ஹமாஸை நீங்கள் சொல்வது போல் அழைப்பதுதான் சரி என பட்டும் படாமல் பேசிவிட்டு கிளம்பினார். இந்த நிலையில் இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ள பிபிசி, காசா கிறிஸ்தவ மருத்துவமனை மீதான தாக்குதல் குறித்து தாங்கள் வெளியிட்ட செய்தியில் சில தவறுகள் உள்ளதாக தெரிவித்தது. அதாவது அந்த தாக்குதலில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாகவும் இஸ்ரேல் தான் அந்த தாக்குதலை நடத்தியது என்றும் பிபிசி செய்தி வெளியிட்டது. இதனை இஸ்ரேல் கடுமையாக கண்டித்து தாங்கள் நடத்தவில்லை என்றும் பிபிசி தனது செய்தியை திருத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியது. இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ள பிபிசி, காசா தாக்குதல் யார் நடத்தினார்கள் என்பது குறித்து முழுமையாக ஆராயாமல் இஸ்ரேல் தான் அதற்கு காரணம் என்று சொன்னது தவறுதான் என ஒப்புக்கொண்டது. மேலும் அதில் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை தவறுதலாக மிகைப்படுத்தப்பட்டதாகவும் பிபிசி குறிப்பிட்டுள்ளது. எனினும் ஹமாஸை தற்போது எப்படி அழைக்கின்றோமோ அப்படியே அழைப்போம், தீவிரவாத அமைப்பு என அழைக்க முடியாது என பிபிசி மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இது இஸ்ரேல் ஆதரவாளர்களை மீண்டும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது.